அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, குஜராத் விமான விபத்து என்பது மாபெரும் துக்கத்தை, கவலையை இந்தியா முழுவதும் ஏற்படுத்தி இருக்கிறது. பல்வேறு கனவுகளோடு பயணித்த அந்த நல்ல உள்ளங்கள், அதே போல பிஞ்சு உள்ளங்கள், எத்தனையோ பெற்றோர்கள் அவர்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நிலையில் அவர்களுக்கு இதுபோன்று ஏற்பட்டிருப்பது அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் சோதனைகளில் இதுவும் ஒன்று என்று நாம் சொன்னாலும் கூட அல்லாஹு தாலா இனிமேலும் இது போன்ற பேராபத்துக்களை கொடுத்து மக்களை வேதனை செய்யாமல் இருக்க வேண்டும் என்று ரப்பிடத்திலே நாம் துவா செய்வோம். அல்லாஹு தாலா ஒன்றை செய்தால் அதில் பல ரகசியங்கள் இருக்கும், அது நமக்கு தெரியாது. இருந்தாலும் நடந்த விபத்து என்பது அது மாபெரும் பேராபத்து, அனைவரின் உள்ளத்தையும் உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு பேராபத்து. இந்திய விமான போக்குவரத்து என்பது அதனுடைய கவனக்குறைவின் மூலமாகவா அல்லது வேறு என்ன என்று இதுவரைக்கும் தெரியவில்லை. இருந்தாலும் அது சார்ந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் விமானம் பறப்பதற்கு முன்னதாக பல சோதனைகளை செய்து அது சரியானதுதானா என்று உறுதி செய்த பிறகு அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் பொழுதுதான் ஓரளவு மக்களுக்கு நம்பிக்கையும் பாதுகாப்பும் கிடைக்கும் என்பது என் போன்ற சாதாரண மக்களினுடைய சிந்தனையும் எண்ணமும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இது போன்ற பேராபத்துக்களிலிருந்து எல்லா மக்களையும் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, மனித உயிர்கள் என்பது மதம் தொடர்புடையதல்ல. மனித உயிர்கள் பொதுவானது பொதுவானது. மதங்கள் என்பது ஒவ்வொருவரும் அவரவர் பிரியப்படுகிற ஒரு வழியை தேர்வு செய்து கொண்டார். மனிதர்கள் என்பவர் அனைவரும் ஒரு ஆன்மாவிலிருந்து, ஒரு ஆண் பெண்ணிலிருந்து உருவானவர்களே என்று குர்ஆன் சொல்லுகிறது. எனவே ஒருவருக்கு வலி என்றால் அவர் அவர் சார்ந்த அதுதான் உண்மையான சகோதரத்துவம். எனவே அந்த சகோதரத்துவத்தை இஸ்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. யா அய்யுஹன்னாசு இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்ஸா வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். மனிதர்களே, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோம், பல குழுவுகளாக பல கோத்திரங்களாக ஆக்கியிருக்கிறோம், நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளும் பொருட்டு. உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? இறைவனை அஞ்சி நடப்பவர் என்று அல்லாஹ் இறைவன் பறைசாற்றி கொண்டிருக்கிறான். எனவே சகோதரத்துவத்தை பேணுவோம். இது போன்ற விபத்துக்கள் ஏற்படாமல் இறைவனிடத்திலே துஆ செய்வோம். சம்பந்தப்பட்ட துறை, விமானத்துறையும் இதில் அதீத கவனம் எடுத்து மக்களை இனி வருங்காலத்தில் எப்படியெல்லாம் விமான ஆபத்துக்களிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று யோசித்து செயல்பட வேண்டும் என்பதை இதன் மூலமாக பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.